1% செஸ் வரியை ரத்து செய்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்களுக்கும், நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் மக்காச்சோள விவசாயிகள் சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆற்று பாசனம் இல்லாத வறட்சியான வானம் பார்த்த பூமிகளான தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட மத்திய மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு மக்காச்சோளம் என்பது ஒரு வாழ்வாதாரமாக, ஒரு அச்சாணியாக உள்ளது. வறட்சி, காலநிலை மாற்றத்தால் பருவகாலம் தவறி மழை பொழிவதால் உண்டாகும் வெள்ள பாதிப்பு, விவசாய அந்த இடுபொருட்களின் விலை உயர்வு மற்றும் காட்டு விலங்குகளால் ஏற்படும் பாதிப்பு, இதனால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில் மக்காச்சோள விவசாயம் ஒன்றே வாழ்வாதாரமாக உள்ளது பல விவசாயிகளுக்கு. அப்படிப்பட்ட அந்த மக்காச்சோள விவசாயத்திற்கு சமீபத்தில் டிசம்பர் மாதத்தில் தமிழக அரசு 1% செஸ் வரியை விதித்தது. இதனால் மக்காச்சோள விவசாயிகள் மிகவும் கவலையடைந்தனர். என்னை சந்தித்து பல விவசாய அமைப்புகள் கோரிக்கை விடுத்தார்கள். அதனை அடுத்து நான் ஜனவரி 28ஆம் தேதி நம்முடைய துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இந்த மக்காச்சோளத்துக்கு உண்டான அந்த 1% செஸ் வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை அளித்தேன். அதன் பின் ஜனவரி 30ஆம் தேதி வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்களிடமும் நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களிடமும் இது குறித்து நான் விளக்கினேன். அதன் பின் சென்ற மாதம் ஜனவரி 2ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்து இது கண்டிப்பாக நாம் இந்த 1% அந்த செஸ் வரியை ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் மக்காச்சோளம் நான் ஏற்கனவே கூறியது போல வறட்சியான பகுதியில் வானம் பார்த்த பூமியை சார்ந்த விவசாயிகளுக்கு இது ஒரு வாழ்வாதாரமாக இருக்கின்றது. ஆகையால் அந்த மக்காச்சோள விவசாயிகளுக்கு நாம் ஆதரவு அளித்திட வேண்டும். தயவு கூர்ந்து இதை விளக்குங்கள் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். அதை தாயுள்ளத்தோடு கேட்டு நேற்று தமிழக அரசு ஒரு அறிவிப்பு விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் மக்காச்சோளத்திற்கு உண்டான அந்த 1% செஸ் வரி ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பு வந்துள்ளது. மீண்டும் மக்காச்சோள விவசாயிகள் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் என் கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கு.
மும்மொழி கொள்கை தமிழகத்தில் வந்து நடைமுறை அமர்த்த கோரி வந்து பாஜக சார்பில் வந்து தமிழகம் முழுவதுமே கையெழுத்து இயக்கம் வந்து நடத்திட்டு வராங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது கையெழுத்து இயக்கம் வந்து யார் வேணா நடத்தலாம். ஜனங்கள்கிட்ட அந்த வரவேற்பு இருக்கான்னு பார்க்கணும். நம்ம நான் ஏற்கனவே வந்து நம்ம இது விஷயமா நம்ம நிறைய விரிவான விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். நான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு இருமொழி கொள்கை, நமக்கு தமிழ் ஆங்கிலம், இந்த இருமொழி கொள்கை இருக்க போய் தான் இன்னைக்கு நம்முடைய தமிழக இளைஞர்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்க பல்வேறு துறைகளில் முன்னேறி இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இன்னைக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயன்சின்னு சொல்றோம் நம்ம. அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி இருக்க போய் தான், அந்த ஆங்கில புலமை இருக்க போய் தான் இன்னைக்கு வந்து பல்வேறு துறைகள் உலகத்துல இன்னைக்கு அமெரிக்கா போங்க, இன்னைக்கு யூரோப் போங்க, இன்னைக்கு பல்வேறு நாடுகள்ல நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு அந்த அதுல முதன்மையா இருக்கிறாங்க. அது காரணம் வந்து அந்த ஆங்கில புலமை. அதுக்கு காரணம் வந்து நம்முடைய அந்த இருமொழி கொள்கை. இந்த இருமொழி கொள்கையை தவிர்த்துட்டு மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையது அல்ல. இன்னொன்னு என்னன்னா, அந்த மும்மொழி கொள்கையிலே பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திரும்பி திரும்பி நீங்க பார்க்கும்போது அவங்க பாஜக கட்சியில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மூன்றாவது மொழியை கத்துக்கிறதுல என்ன தவறு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு மெடிக்கல் எக்ஸாம்ஸுக்கு இன்னைக்கு மருத்துவத்துறைக்கு நீங்க போனோம்னா இன்னைக்கு நீட் எக்ஸாம் வந்துருச்சு. அதே மாதிரி மற்ற துறைகளுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க போனா அதுக்கும் எக்ஸாம்ஸ் கொண்டு வர போறாங்க. இப்படி ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒர்க் லோட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல மூணாவது மொழி எதுக்கு தேவைங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொன்னு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தியை நாங்க கட்டாயப்படுத்தல, விருப்பம் இருக்கிறவங்க மூணாவது மொழியை வந்து எந்த மொழியை வேணா இந்திய மொழியை வேணா கத்துக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கு நான் சொல்றேன், நான் மூன்று மொழி கத்துக்கிற தவறு இல்லைன்னு சொல்றேன், நானும் சொல்றேன். அதே நேரத்துல அந்த மூன்றாவது மொழி ஏன் அது இந்திய மொழியை மாத்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு make in India, go global சொல்றோம். உலகத்துல வந்து இன்னைக்கு பொருளாதார ரீதியா வல்லரசு நாடுகள்ல நம்ம இந்தியா 5வது இடத்துல இருக்கு. அதை 3வது இடத்துக்கு கொண்டு வர போறோம் நம்முடைய பாரத பிரதமர், இந்திய பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாங்க.
ஏன் இன்னொரு வெளிநாட்டு மொழியை கத்துக்கிறது என்னது, என்ன பிரச்சனை, அதுல என்ன பிரச்சனை? இன்றைக்கு அந்த மூன்றாவது மொழியை பொறுத்த வரைக்கும் எந்த மொழியாக இருக்கட்டுமே, அதுக்கும் வந்து என்னன்னா அவங்க சரியான பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திரும்பி திரும்பி நாங்க இந்திய வலுக்கட்டாயம் இஷ்டம் இருந்தா படிக்கலாமேங்கிறது. ஏன் அந்த மூன்றாவது மொழி வெளிநாட்டு மொழியா இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன் நான். இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு உலக பொருளாதாரம், நீங்க வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போனாலும் சரி, இல்லாட்டி நீங்க உலக பொருளாதாரம் செய்ய நினைச்சாலும் சரி, மூன்றாவது மொழி ஆங்கிலம் தவிர, ஆங்கிலம் சரி, இன்னைக்கு வேற மேண்ட்ரின் இருக்கு, உங்களுக்கு ஜாப்பனீஸ் இருக்கு, ஸ்பானிஷ் இருக்கு, பிரெஞ்சு இருக்கு, எவ்வளவு மொழிகள் இருக்கு. அந்த மொழிகளுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தது. முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் அந்த மூன்றாவது மொழி உலக மொழியை கத்துக்கிற வாய்ப்பு அதுவுமே குறைஞ்சிட்டு வருது. இன்னொரு முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், நீங்க எல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க வட மாநிலங்கள் போனீங்கன்னா அங்க என்ன பிரச்சாரத்துல பாஜக காரங்க ஈடுபட்டு இருக்காங்கன்னா, ஆங்கிலம் தேவையில்லை, இங்கிலீஷ் வந்து பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஏலியன் லாங்குவேஜ், ஆங்கிலம் ஒரு அந்நிய மொழி, அது எதுக்கு இங்க இந்தியான்னு சொல்றாங்க. அந்த பிரச்சாரம் இங்க வைக்கிறது கிடையாது, தமிழ்நாட்டிலேயோ தென் மாநிலங்களும் வைக்கிறது கிடையாது. நீங்க வட மாநிலங்களுக்கு போனீங்கன்னா குறிப்பா பாஜக முக்கிய தலைவர் அமித்ஷா அவர்களே வந்து பல இடங்கள்ல, ஒரு இடத்துல பல இடத்துல இது கோரிக்கை இந்த இதை பேசியிருக்கிறார். ஏன்னா ஆங்கிலம் தேவையில்லைங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க இங்கிலீஷ் ஆங்கிலம் இல்லாம அன்னைக்கு நம்மளோட இளைஞர்கள் மாணவர்கள் வந்து இன்னைக்கு முன்னேற முடியுமா? ஆங்கிலம் இல்லாம, ஆங்கிலம்ங்கிறது தான் வந்து ஒரு தொடர்பு மொழியா இருக்கு, உலகத்தோட தொடர்பு மொழியா இருக்கு. ஏன் ஆய்வுகளே என்ன சொல்றது, இந்தியாவுக்கு என்ன சொல்றாங்கன்னா தாய்மொழி என்ன வேணா இருக்கட்டும், ஆனா தொடர்பு மொழி ஆங்கிலம் இருக்கிறதா இந்தியாவுக்கு, இந்தியாவிலேயும் நல்லது வெளிநாட்டுக்கும் நல்லதுன்னு சொல்றாங்க. நம்ம நீங்க அதை தவிர்த்துட்டு ஆங்கிலமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பாஜக தலைவர்களுடைய பிரச்சாரம் சரியானதாங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்யணும். இன்னைக்கு மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்களே, இன்னைக்கு அது கையெழுத்து வாங்குறாங்களே, ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ அது உண்டான பதில் வந்து பாஜக தலைவர் கண்டிப்பா கொடுக்கணும். இல்ல பாஜக தலைவர்கள் அது மாதிரி பிரச்சாரம் செய்யல அப்படிங்கறத சொல்லுங்க நீங்க.
சார், அதே போல் இன்னைக்கு அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பிரதமர் மோடி தலைமையிலான அந்த அரசு வந்து தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க சொல்லியிருக்காரு அமித்ஷா இன்னைக்கு.
அதாவது யாருமே, அதாவது ஒரு இந்திய நாட்டிலேயே மொத்தமே 20,000 பேர் தான் தெரிஞ்ச சமஸ்கிருதத்துக்கு கிட்டத்தட்ட அத நூற்றுக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான கோடிகளை செலவு செய்யற ஒன்றிய அரசு தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறாங்க? அதுல வந்து 10ல காவாசி கூட கிடையாது. தமிழுக்கு மாத்திரம் கிடையாது, எந்த மொழிக்கும் அது ஒதுக்குறது கிடையாது. நீங்க வந்து அதாவது அவங்களுடைய நோக்கமே என்னன்னா, இன்னொன்னு இந்த மொழி பிரச்சனையை இன்னொன்னு சொல்றேன் நானு. இன்னைக்கு நாட்டுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்துல நீங்க கிராமங்களுக்கு போனீங்கன்னா முன்னாடியில 70-80 நாள் கிடைச்சிட்டு இருந்து இன்னைக்கு 40-50 நாள் கூட கிடைக்கிறது கிடையாது. அன்னைக்கு நம்ம தொடர்ந்து கடந்த கிட்டத்தட்ட 4-5 வருஷமா எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு நம்முடைய பாஜக அந்த ஒன்றிய அரசு கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அந்த 100 நாட்களை கூட்டணும்னு சொல்றாங்க. இருக்கிற 100 நாட்களுக்கு வேலை கொடுக்கறது கிடையாது. இப்ப சமீபத்துல இந்த 2-3 மாசத்துல 2-3 மாசத்துக்கு வேலை செஞ்சவங்களுக்கு, 100 நாள் திட்டத்துல வேலை செஞ்சவங்களுக்கு 2-3 மாசம் சம்பளமே கொடுக்கல. உங்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்துடைய சட்டமே என்ன சொல்லுதுன்னா, வேலை கேட்டாலே 15 நாட்களுக்குள்ள அவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிறது சட்டம் சொல்லுது. அது இல்லாம வேலை செஞ்சவங்களுக்கு அவங்க பணிபுரிந்த அந்த மாதம் முடிஞ்சு 15வது நாட்குள்ள வந்து சம்பளம் போகணும்னு சொல்லிட்டு இருக்குது. 2-3 மாசமா பல மாநிலங்கள்ல இந்த பணம் கொடுக்கல. நீங்க இந்த 100 நாள் வேலை திட்டம் நான் தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களும் உள்ள அனைத்து கிராமங்களிலும் ஏழை எளிய மக்களுக்கு 100 நாட்கள் வேலை நீங்க கொடுக்கணும்னா அதுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி குறைஞ்சபட்சம் 2 லட்சம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு ஒதுக்குறது வெறும் 86,000 கோடி தான். போன இந்த 2024-25க்கு 86,000 கோடி ஒதுக்குறாங்க. பற்றாக்குறை கிட்டத்தட்ட 10,000 கோடி பற்றாக்குறை டெபிசிட் இருக்கு. அதுல இந்த 100 நாள் வேலை திட்டத்துல வந்து கிட்டத்தட்ட 10,000 கோடி டெபிசிட் இருக்கு போய் தான் பல மாநிலங்களுக்கு இந்த 2-3 மாசம் சம்பளம் கொடுக்கல. சரி, இப்ப அடுத்த வருஷம் 2025-26க்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்கன்னா அதே 86,000 கோடி தான். இந்த திட்டத்தை வந்து படிப்படியா அதுக்குண்டான அதை அப்படியே முடக்கிட்டு தான் முடிவு பண்ணியிருக்கிறாங்க ஒன்றிய அரசு. அதனால இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பணவீக்கம் வந்து அதிகமா இருக்கிறது ஏறி இருக்கு, இன்ஃபிளேஷன் ரொம்ப இதா இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு பதிலா இந்த மொழி பிரச்சனை, அதே மாதிரி டீலிமிட்டேஷன்ங்கிற அந்த வாதம், இது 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 வந்து ஒரு அவங்களுடைய ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய பல்வேறு அவங்களுடைய அதாவது இன்னெஃபிஷியன்சி மறைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி போன்ற விவாதங்கள் கொண்டு வராங்கன்னு என்னுடைய குற்றச்சாட்டு.
2026 வந்து பாஜக வந்து தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு எல்முருகன் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில். திமுக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீங்க முதல்ல அவர் பொறுத்த வரைக்கும் அண்ணன் எல்முருகனா இருக்கட்டும், நீங்க பாஜக பிற தலைவர்களா இருக்கட்டும், அவங்களுடைய ஆசைகள் அவங்களுடைய கனவுகள் சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. இறுதி முடிவு பொறுத்த வரைக்கும் மக்கள் அவங்கள முடிவு எடுக்கணும். இன்னைக்கு நான் சொல்றது என்னன்னா, போன நாடாளுமன்ற தேர்தலையே 2024 நாடாளுமன்ற தேர்தலையே புதுவை உட்பட கிட்டத்தட்ட 40 இடத்துல தோத்தாங்க. ஆனா இவங்களுடைய ஒன்றிய அரசுடைய இந்த மக்கள் விரோத போக்கு தொடருமானால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலையும் எல்லா தொகுதியிலும் டெபாசிட் இழப்பாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து இது குறிப்பா தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் கொடுக்கிற நிதியை கொடுக்கறது கிடையாது. இதை தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களுக்கு உண்டான எல்லா தடைகளும் உருவாக்குறது. அப்படியே இந்த அரசாங்கம் இதை தமிழக அரசு எதை செய்ய நினைச்சாங்கன்னா ஆளுநர் வச்சு அதுக்கு உண்டான தடைகள் உருவாக்குறது. இது போன்ற பல விஷயங்கள் இன்னைக்கு மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த டீலிமிட்டேஷன் வச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு உண்டான அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமா செயல்படுற இந்த பாஜக அரசு பொறுத்த வரைக்கும், ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும், பாஜக ஒன்றிய அரசா இருக்கட்டும், பாஜக தலைவர்களா இருக்கட்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வந்து 234 தொகுதியில் அவங்களுடைய டெபாசிட் இழக்க போறாங்க. வேற
சார், இந்த மக்காச்சோளத்துக்கு செஸ் குறைச்சதை பற்றி சொன்னீங்க. என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுத்தால் இன்னும் அந்த உற்பத்தி அதிகப்படுத்தலாம், விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கணும், அரசாங்கம் எதில் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்க விவசாயம் கொடுத்த என்ன இந்த விவசாயத்துறையை மேம்படுத்துறதுக்காண்டி என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும் நீங்க சொல்றீங்க. நீங்க விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிகவும் ஒரு ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க விவசாயிகள்.
குறிப்பாக மக்காச்சோளம்.
நீங்க அதுக்கு வந்து குறைஞ்சபட்ச ஆதார விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் ஒண்ணு இருக்குங்க. அதை நம்ம பேசிட்டு இருக்கோம். அரசியல் கட்சிகள் பேசுறாங்க, விவாதங்கள் அதுக்கு நடக்குது. ஆனா அதை அமல்படுத்தக்கூடிய சட்டங்கள் இனியும் கொண்டு வரல. நீங்க 2021 2020 21 நடைபெற்ற டெல்லியில நடைபெற்ற விவசாய போராட்டத்துல முக்கியமான கோரிக்கை வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ் தான். மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஸ்பெஷல் லாஸ் வந்து இன்னைக்கு அந்த சட்டங்களை வந்து ஒன்றிய அரசு கொண்டு வர்றதுக்காண்டி அந்த ஆர்ப்பாட்டம் முக்கிய கோரிக்கையான அந்த ஆர்ப்பாட்டம் இது வரைக்கும் அது நடைமுறைக்கு வரல. இப்போ மறுபடியும் அங்க பஞ்சாப் ஹரியானா எல்லையில கிட்டத்தட்ட 4-5 மாசமா விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு ஜெகதீஷ் சிங் தலைவாள்ங்கிற ஒரு விவசாய சங்க தலைவர் அவர் நவம்பர் 26 அவருடைய உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேலாக அவருடைய உண்ணாவிரதம் தொடங்கிட்டு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு 70 வயசு, அவருக்கு 70 வயசு புற்றுநோயாளி. ஆனா அந்த புற்றுநோய்க்கு உண்டான சிகிச்சை எடுக்காம 100 அவர் உயிரை பணைய வச்சு இன்னைக்கு அவர் உண்ணாவிரதத்தில் இருந்துட்டு இருக்கிறாரு. அது முக்கியமான கோரிக்கை என்னன்னா அந்த மினிமம் சப்போர்ட். அதே நேரத்தில் இந்த கிராப் இன்சூரன்ஸ், பயிர் காப்பீட்டு திட்டம். இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் பொறுத்த வரைக்கும் கடந்த 2-3 வருடங்களாக விவசாயிகள் பயன்படுறதே கிடையாது. யாரு இதுல பயனடைகிறாங்கன்னா இந்த தனியார் கார்ப்பரேட் இந்த காப்பீடு நிறுவனங்கள். அவங்க கோடிக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடிகளை வந்து சம்பாதிச்சு இனி அவங்க கஜானா நிரப்புறதுக்காண்டி தான் இந்த காப்பீட்டு திட்டங்களே இருக்கு. விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு விவசாயி அந்த காப்பீட்டு திட்டம் எடுக்கும் போது தன்னுடைய நிலத்துக்காக அங்க என்ன பயிர் போடுறான்னு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற அதுக்கு பிரீமியம் கட்டி அந்த காப்பீட்டு திட்டத்துல இணையறாங்க. ஆனா கிளைம்னு போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட முழு தாலுகா முழுக்க இல்லாட்டி உங்க பிற்கா முழுக்க பாதிப்பு இருந்துச்சுன்னா தான் நாங்க இன்சூரன்ஸ் கன்சிடர் பண்ணுவோம், காப்பீடு நாங்க கொடுப்போம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்க. இது வந்து என்னன்னா, இது தமிழ்நாடு மாத்திரம் கிடையாதுங்க, இந்தியா முழுவதும் இந்த காப்பீட்டு திட்டம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்று நடந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்து பல பல அரசியல் இயக்கங்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு. நீங்க மினிமம் சப்போர்ட் பிரைஸ், நீங்க குறைஞ்சபட்ச ஆதார விலையா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த காப்பீடு திட்டமா இருக்கட்டும், இது போன்ற பல முக்கியமான அடிப்படை விஷயங்களே ஒன்றிய அரசு இன்னைக்கு அவங்க இதுக்கு உண்டான எந்த நடவடிக்கை எடுக்க இது தொடர்ந்து விவசாய அமைப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற அடிப்படையான விஷயங்களை வந்து அவங்க கவனம் செலுத்தி அதுக்குண்டான தீர்வை கொடுக்காம விவசாயிகள் நம்ம விவசாயத்தையும் விவசாயிகளும் காப்பாற்றவே முடியாது.
சார், தமிழக விவசாயிகள் கட்சி ஒரு நாளைக்கு முன்னாடி பிரஸ் கிளப்ல வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ராமராஜன் மாநில தலைவர், அதோட மாநில தலைவர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு விவசாயியோட மகனா இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் விவசாயத்தை பத்தின எல்லா விஷயங்களும் வந்து தெரியுது, அவர் தான் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாரு. ஸோ 2026ல வந்து எங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஒரு குறிப்பிட்ட விவசாய சங்கத்தை சார்ந்த ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறாரு.
அது அவருடைய உரிமை. பட் எனக்கு என்னன்னா, இன்னைக்கு பல விவசாயிகளோட பிரச்சனைக்கு காரணம் வந்து ஒன்றிய அரசு. என்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸா இருக்கட்டும், குறைஞ்சபட்ச ஆதார விலையா இருக்கட்டும், இல்லாட்டி காப்பீடு திட்டமா இருக்கட்டும், பல்வேறு முக்கியமான இந்த சீர்கேடுகள் பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான தீர்வு வந்து ஒன்றிய அரசு கொடுக்கல. சீர்கேடு மாத்திரம் கிடையாது, இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு கூட முன்னாடி கூட ஓரளவு பரவாயில்லாம இருந்தது. இன்னைக்கு இந்த கடந்த 3 வருஷமா நீங்க எந்த கிராமத்துக்கு போய் நீங்க விவசாயிகிட்ட கேளுங்க, பயிர் காப்பீடு திட்டம் மூலியமா உங்க ஊரை சார்ந்தவங்க ஏதாவது பயனடைஞ்சிருக்கான்னு கேளுங்க. கடந்த 3 வருஷமா அது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து என்னன்னா, அவங்க மொத்தமா தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாங்க இப்போ அவங்களுடைய அந்த பயிர் காப்பீடு திட்டத்தோட விதிகள் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, குறிப்பிட்ட அந்த அந்த தாலுகா முழுக்க இல்ல அந்த பிற்கா முழுக்க அந்த பாதிப்பு வந்தாதான் நாங்க இன்சூரன்ஸ் கிளைம் நாங்க கன்சிடர் பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. இது இந்தியா முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இது என்னன்னா, இது இந்த மாநில அரசுகளையோ இல்லாட்டி மாநில கட்சிகளை பத்தி விஷயம் கிடையாது. ஒன்றியத்தில் இருக்கிற பாஜக இந்த விவசாயிகள் பற்றியான அந்த அடிப்படை அந்த அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாம இது வந்து நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க இங்க தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சரும் சரி, இங்க இருக்கிற மற்ற பிற எதிர்கட்சிகளும் சரி, இது விஷயமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்குண்டான நடவடிக்கையை ஒன்றிய அரசு எடுத்ததுன்னா எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கல.
ஓகே.